நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொடுவா மீன். இந்த கொடுவா மீனை வச்சு ஒரு சுவையான வறுவலும் ஒரு குழம்பும் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வறுவலை பார்க்கலாம். அதுக்கு இது மேலே இருக்க இந்த செதிலெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்லா தண்ணி போட்டு 2 தடவை வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வாஷ் பண்ணோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம இதை வாஷ் பண்ணியாச்சாங்க. நம்ம அடுத்ததாக இந்த காரம் போடுறதுக்கு என்னென்ன சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலையும் சேர்த்து போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசனை. கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, இது எல்லாம் போட்டு நல்லா நம்ம கலந்துட்டு அது கூடவே நம்ம கழுவி வச்சுருக்க இந்த மீனையும் எடுத்து நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா தவா காஞ்சதுக்கப்புறம் அந்த மீனெல்லாம் எடுத்து போட்டு இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக சூப்பராக வரும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.